அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது என்னன்னா, எபினேசர் tnpsc academy ஆறாம் வகுப்பு முதல் பருவம். அதுல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படின்றத முழுமையா அந்த ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலிருந்து முழுமையா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அமுதென்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று, செம்பயிர் அப்படின்னா செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்றதுதான் இப்ப நம்ம பார்க்கணும். அதை பிரித்து எழுதுக. முதல் பருவம் ஃபுல்லாவே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நான்காவது பாருங்க, பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும், அக்ரிணை அல் கூட்டல் திணை, பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், அதான் வந்து பாகற்காய். இடப்புறம் இடது கூட்டல் புறம், சீர் இளமை சீர் கூட்டல் இளமை. அடுத்து சேர்த்து எழுதுக பாருங்க, நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள், பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும், எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. ஓகேங்களா? எட்டு திசை இத்து வரணும் இதுல. ஓகே, இது பாட்டு கூட்டல் இருக்கும்ல, பா டூ பிளஸ் இ அது என்னவாயிடும் அப்படின்னா டி அப்படின்னு ஆயிடும். அப்போ பாட்டிருக்கும் டி ஆயிடும். அப்போ பாட்டிருக்கும் அப்படின்னு நம்ம எழுதணும். இல் கூட்டல் ஏ வந்து லே அப்படின்றது ஆயிடும். ஸோ தமிழ் எங்கள். நிலவு கூட்டல் என்றுல நிலைமொழியினுடைய ஈற்றெழுத்தாகிய ஊவும் வருமொழியினுடைய முதலெழுத்தாகிய ஏவும் சேர்ந்து ஊ பிளஸ் ஏ அப்படின்றது என்னவாயிடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வே அப்படின்னு ஆயிடும். ஸோ நிலவென்று. ஓகேங்களா? ஸோ எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். இத்து சந்தி வரணும். அடுத்து ஆறாம் வகுப்பு ஏழு இரண்டு பிரித்து எழுதுக. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, நன் மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, கண் உறங்கு கண் கூட்டல் உறங்கு, வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். சேர்த்து எழுதுக. அவன் கூட்டல் அழிபோல் அவன் அழிபோல் அவன் நலிபோல். ஓகேங்களா? ஸோ இந்த இன்னும் இந்த ஆவும் இணைந்து இன் பிளஸ் ஆ அப்படிங்கிறது என்னவாயிடும்னா நாவாயிடும் இல்லைங்களா? ஸோ அப்போ அவன் அழி போல். இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும் ஏ. ஸோ இந்த ஆஹ் வருமொழியினுடைய முதலெழுத்து ஏ என்னவாயிடும் அப்படின்னா இந்த ஏவாக மாறிவிடும். அடுத்து முத்து கூட்டல் சுடர் முத்து சுடர் இச்சு சந்தி. நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி அப்படின்னு வரும். ஸோ இந்த ஓக்கு பதிலாக நம்ம இந்த ஒளி அப்படின்றத நம்ம இன்சர்ட் பண்றோம். வழி கூட்டல் தடம் வழித்தடம், வழித்தடம் இத்து. அடுத்து ஆறாம் வகுப்பு இயல் மூன்றுல கண்டறி, கண்டு கூட்டல் அரி. ஓய்வர, ஓய்வு கூட்டல் அற. ஆழக்கடல், ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி, விண் கூட்டல் வெளி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். ஸோ இதுல கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. அவ் கூட்டல் உருவம் கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ வெறுமன ஆப்ஷன் வந்து ஆ கூட்டல் உருவம் தான் நம்ம எழுதணும். அடுத்து சேர்த்து எழுதுக. ஏன் கூட்டல் என்று, ஏன் என்று, நே வந்துடணும். ஔடதம் கூட்டல் ஆம், ஔடதமாம். நீலம் கூட்டல் வான், நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாதியங்கும். மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க, செயலிழக்க. அடுத்து ஆறாம் வகுப்பு இயல் நான்கு. அதுல பாருங்க, இடமெல்லாம் பிரித்தெழுதுக. இடம் கூட்டல் எல்லாம். மாசற, மாசு கூட்டல் அற. பசியின்றி, பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு. கைப்பொருள், கை கூட்டல் பொருள். இங்க இருக்கிற இந்த இப்பு சந்தி வந்து வராது. ஓகேங்களா? அடுத்து சேர்த்து எழுதுக. குற்றம் கூட்டல் இல்லாதவர், குற்றம் இல்லாதவர், மீ வரணும். இம்மி பிளஸ் ஈ சேர்த்தா மீ. சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். இந்த இந்த ஊ வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், எடுத்துருவோம். காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. மானம் கூட்டல் இல்லா, மானம் இல்லா. ஆறாம் வகுப்பு இயல் ஐந்து. பிரித்தெழுதுக. நன்றி அறிதல், நன்றி கூட்டல் அறிதல். பொறை உடைமை, பொறை கூட்டல் உடைமை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து, பாட்டு கூட்டல் இசைத்து. கண் உறங்கு, கண் கூட்டல் உறங்கு. தாளாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு. போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை. சேர்த்து எழுதுக. அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா, பயனிலா. வாழை கூட்டல் இலை, வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி, கை அமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று, பொங்கல் அன்று. ஓகேங்களா? ஆறாம் வகுப்பு இயல் ஆறுல பாருங்க. பிரித்தெழுதுக. கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து. நா நிலம், நான்கு கூட்டல் நிலம். நா அப்படின்னா நான்கு. சோ நான்கு கூட்டல் நிலம். கதிர் சுடர், கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி. வண்ணப்படங்கள், வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த.
சேர்த்து எழுதுக பாருங்க. நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேரி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை, அடுக்கும் அலைன்னு டைப் ஆயிருக்கு, அது கிடையாது ஆக்சுவலா. அடி அடுக்கும் அடிக்கும் அலை, சரிங்களா? ஸோ அடிக்கும் மலை, இம் கூட்டல் ஆ வந்து மாவாயிடும். ஸோ இந்த இடம் வந்து அடிக்கும் மலை, மா மாலை, அடுக்கு கிடையாது, அடி. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சின்ன கரெக்ஷன் இருக்கு. வணிகம் கூட்டல் சாத்து வணிக சாத்து, பண்டம் கூட்டல் மாற்று பண்டம் மாற்று. ஓகே, ஆறாம் வகுப்பு இயல் ஏழு பிரித்தெழுதுக பாருங்க. நூலாடை நூல் கூட்டல் ஆடை, சேர்த்தெழுதுக எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. Thank you. உங்களுக்கு இது வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான். அதனால உங்களுக்கு இது ஆறாம் வகுப்புல இருக்கக்கூடிய முழுமையான பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுகவை முதல் பருவத்திலிருந்து மொத்தமா தொகுத்து உங்களுக்கு இது உங்களுடைய படிப்பதற்கு ஈஸியா இருக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணாலும் இந்த Pdf link வந்து உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க நோட்ஸா எடுத்து கூட நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே கரெக்டா இருக்கும், அந்த ஒன்று மட்டும் கரெக்ஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இது வந்து இந்த சிலபஸ் வைஸ் பார்க்கறதுனால பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இந்த கண்டென்ட்ல முதல் ஒரு வீடியோ போட்டுட்டு அடுத்து உங்களுக்கு அடுத்தடுத்து செய்யுள் உரைநடையெல்லாம் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்கிறதுனால நம்ம இதை அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக முழு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எக்ஸாமுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங். டெஸ்ட் பேட்ச் எதுவும் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து அந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். படிச்சிட்டீங்க ஒரு தடவை ரிவைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம இந்த சிலபஸ் முடிக்க முடிக்க நம்ம டெஸ்ட் வச்சுட்டே இருக்கலாம். Thanks for வாட்சிங்.